Hi friends, welcome to Yuvi News Tamil channel. மீண்டும் உங்களை இந்த சேனல் மூலயமா சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் விபி. வாங்க மக்களே, whatsapp மூலயமா சமையல் சிலிண்டர் மிக எளிதாக நம்ம புக்கிங் பண்ணி எப்படி வாங்குறதுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பல பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு சிலிண்டர் தீர்ந்து போகிறது. திடீர்னு சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பக்கத்து வீட்லேயோ இல்லை உறவினர் வீட்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ நம்ம சிலிண்டர் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி அவங்கக்கிட்டேயும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம ஒன்று ஹோட்டலில் ஃபுட் ஆர்டர் பண்ணணும், இல்லைன்னா ஹோட்டலில் போய் சாப்பிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனை இனிமே நமக்கு இல்லை. இதை நம்ம என்ன பண்ணுறோன்றதை பார்ப்போம். நம்ம எல்லார்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எல்லாருமே whatsapp யூஸ் பண்ணுறோம். இந்த whatsapp மூலமா நீங்களே கேஸ் புக்கிங் செய்யலாம். whatsapp மூலமாக கேஸ் சிலிண்டர் புக்கிங் செஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டுக்கு சிலிண்டர் வந்து சேர்ந்துடும். உலகம் முழுவதும் பிரபலமான மெசேஜிங் செயலியாக whatsapp இருக்குது. இந்த whatsapp மூலம் cab booking, metro ticket booking, online கட்டணம், online shopping, online food, so இந்த மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சிட்ருக்கோம். இனிமே whatsapp மூலமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டரையும் முன்பதிவு செய்யலாம். அது எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம வாங்க பார்ப்போம். whatsappல கேஸ் சிலிண்டர் முன்பதிவு செய்யும் முறையை சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். whatsapp மூலயமா கேஸ் சிலிண்டரை முன்பதிவு செய்கிறதுக்கு முதல்ல உங்களோட மொபைலில் விநியோகஸ்தரோட நம்பரை சேவ் பண்ணணும். கீழே ஸ்க்ரீனில் 3 விநியோகஸ்தர நம்பர் பார்த்துட்ருக்கோம். இண்டேன், ஹெச்பி, பாரத். இந்த 3 விநியோகஸ்தரில் எந்த விநியோகஸ்தரோட இணைப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கணும். சேவ் பண்ண whatsapp நம்பரில் ஹாய்ன்ற ஒரு மெசேஜை சென்ட் பண்ணணும். ஹாய் மெசேஜ் சென்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொல்லி ஆப்ஷன் வரும். அதில் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி 2 ஆப்ஷன் இருக்கும். நம்ம இங்கிலீஷ்ன்றதை சூஸ் பண்ணும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி ரீஃபில் வந்து புக் பண்ண சொல்லி வந்திருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி சிலிண்டர் வந்து புக் ஆகிடும். கொஞ்ச நேரத்தில் சிலிண்டர் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி மற்றவங்களுக்கும் பயனடைய நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.